அடுத்த பாடல். சரி தவறு, மகிழ்ச்சி துக்கம் போன்றவை மனதை சார்ந்தவை, நம்மை சார்ந்தவை அல்ல. நாம் செயலை செய்பவரோ அதன் விளைவால் மகிழ்பவரோ அல்ல. நாம் சுதந்திரமானவர்கள் எப்போதுமே. அத்வைத மரபு, வேதாந்த மரபு முன்வைப்பது வந்து இருமை இன்மை. இருமைனா நல்லது கெட்டது, நாம் பிறர், பகல் இரவு, இப் இது போன்ற பிரிவுகளை கொண்டது. கொஞ்சம் கவனித்து பார்த்தோம் அப்படின்னா வாழ்க்கை என்பதே இது போன்ற பிரிவுகளை கொண்டது தான். இந்த எதிர்மறைகள், நல்லது கெட்டது, பகல் இரவு போன்ற எது இவை வந்து எதிர் துருவங்கள், ஒன்றுக்கொன்று எதிரானவை போல தோன்றினாலும் உண்மையில் அவை வந்து ஒரு நதியின் இரண்டு கரைகளை போன்றவை. ஒவ்வொன்றும் ஒன்றுக்கு எதிராக இருக்கும். வாழ்க்கை என்பது அந்த இரண்டுக்கும் இடையில் நிகழும் ஒரு நிகழ்வு. நம்மளுக்கு நன்மையும் வேணும், தீமையும் வேணும், பகலும் வேணும், இரவும் வேணும். ஒன்றை மட்டும் நாம் பிடிச்சிக்க முடியாது. ஒன்றை மட்டும் பிடிச்சோம்னா நாம் திசை மாறி போயிடுவோம். இது ஒரு முக்கியமான விஷயம். லௌகீக வாழ்க்கையில் இதுதான் இயல்பான நியதி. நம்மளுக்கு மகிழ்ச்சி இருக்கும், துக்கம் இருக்கும். ஒரு சமயம் நிறைய பணம் இருக்கும், இன்னொரு சமயம் சிரமப்படுவோம். ஆரோக்கியமாக இருப்போம் ஒரு நாள், நோய்வாய்ப்படுவோம் ஒரு நாள். இதை எல்லாவற்றையும் எப்படி நாம் எதிர்கொள்கிறோம், ஏற்றுக்கொள்கிறோம், புரிந்து கொள்கிறோம், அதிலிருந்து எப்படி மீண்டு வர்றோம், அது நம்முடைய மனப்பக்குவத்தை குறிப்பது. பொதுவாக குழந்தைகளால் இந்த முரண்களை எதிர்கொள்ள முடியாது. அப்பானா அவர் நல்லவர், அவ்வளவுதான். அம்மானா நல்லவங்க. வேற எதிர்மறையாக குழந்தையால் யோசிக்கவே முடியாது. அப்பாவோ அம்மாவோ அவரும் ஒரு மனிதர். ஒரு மனிதர்னா எல்லோருக்கும் விருப்பு வெறுப்புகள் இருக்கும், கோபதாபங்கள் எல்லாமே இருக்கும். அப்பாவும் நம்மக்கிட்ட எப்போவுமே அன்பா பிரியமானவராக இருக்க மாட்டாங்க. அம்மா எப்போவுமே நம்மிடம் அன்புண அன்பானவராக இருக்க மாட்டாங்க. அவங்களும் கோவப்படுவாங்க, திட்டுவாங்க, அடிப்பாங்க. இன்னும் மோசமான உளவியல் வன்முறைகளை கூட நம்ம மீது அவங்க காட்டியிருக்கலாம். ஆனால் ஒரு குழந்தையால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா அப்பாவும் அம்மாவுமே மோசமானவர்கள்னு ஒரு குழந்தை நினை தெரிய வந்துருச்சு அப்படின்னா அதனால் இயல்பாக வாழ முடியாது. நம்மில் பலரும் அது போல் நம்மளுக்கு பிடித்தவர், நம்மளுக்கு பிரியமானவர்னு ஒருவர் இருந்தார்னா அவரை வந்து நாம் முழுமையாக நம்ப விரும்புவோம், முழுமையாக ஏற்றுக்கொள்ள விரும்புவோம். அவரை ஒரு அந்நிய மனிதராக விளங்கி இருந்து பார்க்கவே விரும்ப மாட்டோம்.
இதை நாம் நன்றாக புரிந்து கொள்ளணும். கடவுள்னு எடுத்துக்கிட்டாலும் அதே தான் பிரச்சனை. கடவுள்னா நல்லவர், சாத்தான்னா கெட்டவன் அப்படிங்கிற மாதிரியான புரிதல் நமக்குள்ளே இருக்குது. இதை கவனிச்சா மேலை நாடுகளில் இத்தகைய புரிதலின் அடிப்படையில் தான் அவங்க வாழ்க்கை முறையே இருக்குது. அவங்க வாழ்க்கையே கடவுளுக்கும் சாத்தானுக்கும் இடையே நடக்கும் போர். அதில் நாம் சாத்தானின் பக்கம் இருக்கோமா கடவுளின் பக்கம் இருக்கோமாங்கிறதான் கேள்வி. அப்போது மேலை நாடுகள் நம்மளை ஏதோ ஒரு விதத்தில் ஒரு சார்பு நிலையை எடுக்க வச்சுக்கிட்டு இருக்கு. இங்கே பிரச்சனை என்னன்னா, நல்லவராக இருக்கும் ஒருவர் எப்போதுமே நல்லவராக இருக்க மாட்டார், கெட்டவராக இருக்கும் ஒருவர் எப்போதுமே கெட்டவராக இருக்க மாட்டார். அப்போ நம்ம ஒரு சார்பு நிலையை எடுக்கும்போது நாம் நம்முடைய சுயத்தில் இருந்து பிறழறோம், விலகிச் செல்றோம். நாம் யார் என்பதில் அதை வெளிப்படுத்துவதில் புரிந்து கொள்வதில் நமக்கு குழப்பங்கள் இருக்கும். அதனால தான் கீழை மரபுகள் இருமையை கடந்து செல்வதை முன்வைக்கின்றன. இந்திய மரபு இருமை என்பதை இல்லைங்குது. ஒரு விதத்தில் அது சரிதான். ஏன்னா நாம் தூய பிரக்ஞை எனும்போது பிரக்ஞைக்கு எந்த பிளவும் வேறுபாடுமே கிடையாது. அது அதுதான். காடு என்பது காடு தான், பகல் என்பது பகல் தான், இரவு என்பது இரவு தான். இது நல்லது, இது கெட்டது, இது சரியானது, இது தவறானதுன்னு நாம் மனிதர்கள் தான் நம்முடைய பார்வைகளை அதன் மேலே போடுறோம். அதுவும் எப்படி இருக்கும்னா, நாம் எந்த பண்பாட்டு சூழலில் வாழ்கிறோமோ அதன் அடிப்படையில் தான் அந்த புரிதல்கள் இருக்கும். இந்தியாவில் ஒரு சூடான நாடு, அதனால் சூடுனாலே நம்மளுக்கு பிடிக்காது. அவன் கோபமாக இருக்காங்கிறத அவன் ரொம்ப சூடாக இருக்கான்னு சொல்ல முடியும் இல்லையா? அதே சமயம் மேலை நாடுகள் அவர்கள் குளிர் பிரதேசத்து வாழ்பவர்கள். அங்கே சூடுங்கிறது ரொம்ப பிரியத்துக்குரியது, எல்லோருமே விரும்புவது. அங்கே வந்து ஒருவன் அன்பாக இருந்தான், பிரியமாக இருந்தான்னா வாம்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு சூடாக இல்லை, அதே சமயம் ஒரு மிதமான வெப்பத்தோடு இருந்தான் அப்படிங்கிறது வழக்கம். இப்படி நம்ம பேசும் மொழியையே அந்த பண்பாடு கட்டமைக்குது. அப்போது இதையெல்லாம் இருந்து கடந்து வரணும். கீழை மரபுகளில் சீன மரபு போன்றவை வந்து இந்த இருமையை அனுசரித்து செல்ல வலியுறுத்துகின்றன. தாவோயிசம் வந்து இன் யாங்குன்னு இந்த இருமைகளை பிரித்து வாழ்க்கை என்பது இந்த இன்னும் யாங்குக்கும் இடையில் ஒரு சமநிலையை பேணுவதுன்னு சொல்லுது. அது வந்து ஒரு வாழ்க்கையை வாழும் விதம். ஒரு கயிறு வந்து கட்டப்பட்டிருக்கு, கயிற்றுல நடக்கணும் அப்படின்னா அந்த கயிறு இரண்டு எல்லைகளுக்கிடையே கட்டப்பட்டிருக்கும். அதுக்கு நடுவில் நம்ம நடந்தாகணும். இந்த பக்கமும் சாயக்கூடாது, அந்த பக்கமும் சாயக்கூடாது. அப்படிப்பட்டதுதான் வாழ்க்கை.
ஆனால் அத்வைதம் போன்ற மரபுகள் வந்து இன்னும் ஒரு படி மேலே போகுது. ஏன்னா நம்ம பிரக்ஞைங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா இம்மை மறுமை பற்றி நம்ம கவலைப்படவே தேவையில்லை, அதை பற்றி யோசிக்கவே தேவையில்லை. ஏன்னா நாம் இம்மை மறுமையை கடந்தவர்கள். தூய பிரக்ஞையில் எந்த பிளவும் பிரிவுமே கிடையாது. பிரக்ஞையை உணர்ந்த பிறகு அதன் பிறகு நான் என்ற அடையாளம் உருவாகும் போது, அகங்காரம் உருவான பிறகு அதுதான் வந்து நம்மை மற்றவரிடமிருந்து பிரிக்குது, இருமையை உருவாக்குது. நான் யார் என்று உணர்ந்து அதிலேயே நான் நினைத்திருந்தா எந்த பிரிவும் பேதமும் கிடையாது. அதுதான் அத்வைதம் முன்வைப்பது. இதைத்தான் அத்வைத மரபில் நிதித்தியாசனம்னு சொல்கிறாங்க. நிதித்தியாசனம்னா தன்னில் ஒடுங்கி இருத்தல்னு சொல்லலாம். அப்போ தான் என் தான் யார் என்று கண்டறிந்து அதில் நிலைத்து இருப்பதை தான் நிதித்தியாசனம்னு சொல்லலாம். இது எப்படின்னா, ஒரு பொருளை வந்து நம்ம ஃபோட்டோ எடுக்கிறோம், கேமராவில் பார்க்குறோம். கேமராவில் நம்ம பார்ப்பதற்கும் அந்த உண்மையான பொருளுக்கும் வித்தியாசம் இருக்கும். நம்ம கரெக்டாக ஃபோக்கஸ் பண்ணும்போது தான் அந்த கேமராவில் நான் பார்க்கும் அந்த பிம்பமும் அந்த பொருளும் ஒன்றிணைந்து தெரியும். அதை போன்றதான் நிதித்தியாசனம். உலகம் ஒரு விதத்தில் தன்னை வெளிப்படுத்தி கொண்டிருக்கு. நாம் நாம் யார் என்று நம்மை புரிந்து கொண்டிருக்கோமோ அதன் அடிப்படையில் நாம் உலகை புரிந்து கொண்டிருக்கோம். இப்போ இரண்டுக்கும் இடையே இருக்கும் பிளவு தான் நம்மளுக்குள் சிக்கல்களை, பிரச்சனைகளை, துக்கத்தை உருவாக்குவது. அந்த இரண்டும் ஒன்றிணைந்து எப்போதுமே சரியான ஃபோக்கஸில் இருந்துச்சு அப்படின்னா எந்த குழப்பமே இருக்காது. நாம் எதை பார்க்குறோமோ அதுதான் உலகத்தில் இருக்கும். உலகத்தில் எது இருக்கோமோ அதைத்தான் நாம் பார்க்கும். இப்போ இதெல்லாம் செயல் கிடையாது. ஒரு செயல்னா அதை செஞ்சுக்கிட்டு அது விளைவு என்ன அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கிறது. நம்ம ஒரு செயலை செய்யணும்னா கூட நாம் சிந்திச்சு ஏதோ ஒரு காரணம் காரியம் இருந்தால் தான் அதை செய்வோம். நாம் செயலை செய்பவரும் கிடையாது, அதன் விளைவை எதிர்பார்த்து மகிழ்பவரும் கிடையாது. அப்போதான் நாம் முற்றிலும் சுதந்திரமானவராக இருப்போம். அந்த சுதந்திரம் எப்போதுமே நம்மிடம் இருக்கு. நாம் அதை உணர்வது கிடையாது. இப்போ நான் சுதந்திரமாக தான் இருக்கோம், நம்ம ஜெயிலுக்குள்ளே இல்லை. ஆனால் நாம் வாழும் வாழ்க்கை, அதை நாம் வாழும் விதம், நம்மை சுற்றி இருக்கும் மனிதர்கள், நம்முடைய விருப்பு வெறுப்பு, கோப தாபம் போன்றவையெல்லாம் ஒரு சிறை போல நம்மை சுதந்திரமாக செயல்படாமல் பிடிச்சு வச்சிருக்கு. இப்போ இதையெல்லாம் புரிந்து கொண்டு இதிலிருந்து எப்படி விடுவித்து கொள்ளுவதுங்கிறதான் ஒரு ஆன்மீக சாதகன் வந்து கண்டுகொள்ள வேண்டியது. அதற்கு தனக்கு என்ன தேவையோ அவன் அதை கண்டுகொள்ளணும். அதனால் மீண்டும் மீண்டும் நான் சொல்வது, இது முக்கியமான ஒரு நூல் என்னன்னா, ஜனகரை போன்ற ஒரு ராஜ ரிஷி அஷ்டவக்ரரை போன்ற ஒருவரை பார்த்து இதையெல்லாம் குறித்து பேசுவதே முக்கியமான விஷயம். ஏன்னா ஒப்பிட்டு பார்த்தோம்னா ஜனகருக்கு முன்னாடி அஷ்டவக்ரர் ஒன்றுமே கிடையாது. அவர் ராஜா, இவர் ஞானியாக இருக்கலாம். அந்த காலத்தில் ஆயிரத்தெட்டு ஞானிகள் இருந்தாங்க. ஜனகர் இவரை தவிர வேறு ஞானிகளிடமும் பேசியிருக்காரு. இப்படி உடல் ஊனமுற்ற ஒரு தன்னுடைய வாழ்க்கையை ஒழுங்காக வாழ முடியாத உடலை கொண்ட ஒருவரிடம் அவரையும் மதித்து கேட்பது என்பது சாதாரண விஷயம் கிடையாது. இதெல்லாம் புரிந்து கொள்ளணும். ஏன்னா இதெல்லாம் எப்படி நாம் புரிஞ்சுக்கிறோமோ அதன் அடிப்படையில் நம் வாழ்க்கை இருக்கும். நம் வாழ்க்கை நம் தேர்வு, நம் வாழ்க்கை நம் பொறுப்பு.